எல்லோருக்கும் நமஸ்காரம். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும்ங்கிற தொடரில் இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு மண்ணையும் தண்ணியும் கலந்தால் ஒரு சகதி ஆயிடுது, திருப்பி அதுலேருந்து அந்த தண்ணியவோ மண்ணையோ பிரிக்க முடியாது. அதுபோல் நம்ம அப்படியே பின்னி பிணைஞ்சு அன்பு பெருக்கெடுத்து அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் எல்லாரும். இதை பற்றி தெய்வம் நமக்கு வேதத்தில் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது நமக்கு என்ன தேவையோ அது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, நமக்கு என்ன தேவை இல்லையோ அது வேதத்தில் எழுதப்படலை. ஆனால் அந்த குடும்ப வாழ்க்கையை பற்றி தெய்வம் எழுதவே இல்லையே வேதத்தில். எந்த இடத்துலையுமே வேதத்தில் உனக்கு குடும்ப வாழ்க்கை முக்கியங்கிற வார்த்தை தெய்வம் குறிப்பிடவே இல்லை, ஒரு இடத்துல கூட இல்லை. ஒருவேளை இந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இருந்து கொண்டே ஞானம் அடைய முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, தெய்வம் நல்லா வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்குன்னு சொந்த வீடு இருக்குது, பாட்டையர் அந்த வழியில் வழிப்போக்கராக வந்தாங்க அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ ஏன் தெய்வம் தன்னுடைய மனைவி குழந்தையோட காசுக்காரன் பாளையத்தில் வியாபாரத்தோடு இருந்துக்கிட்டு அவங்க குருபிரானையும் அங்கேயே தங்க வச்சுக்கிட்டு ஞானம் அடைஞ்சிருக்கலாமே, ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க? அப்போ அந்த இடத்துல என்ன, ஞானம் அடைவதற்கு குடும்ப வாழ்க்கை தடை அப்படிங்கிறது தெரியுது. தெய்வம் அந்த இடத்துல எப்படி குறிப்பிட்டு காட்டுவாங்க அப்படின்னா, தெய்வம் மனைவியும் குழந்தையும் விட்டு பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க, பாட்டையர் அங்கே தேரடியில் அமர்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க தெய்வத்துக்காக வரவை எதிர்பார்த்து. தெய்வம் போகிற வழியில் என்ன நினச்சிக்கிட்டு போகிறாங்க, நாம் விட்டு வந்த வினையானது எங்கே பின்தொடர்ந்து வருகிறதோ என்று திரும்பி திரும்பி பார்த்த வண்ணமே நடந்து போனாங்கன்னு சொல்கிறாங்க. யார்? ஒன்றுமறியாத அவங்க மனைவியும் 6 மாத கைக்குழந்தையும் தான் விட்டு வந்த வினை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உயிருக்கான துணை அல்ல, இது ஒரு வினை அப்படின்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டிட்டு போய் குருபிரானை போய் சரணடைஞ்சு அவங்க திருப்பாதத்தில் சிரசை வச்சு கதறி அழுகிறாங்க குருபிரானுக்கிட்ட. ஆனால் வேதத்தில் தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்க திருவள்ளி வசனத்தில், எம்முடைய காலத்திற்கு முன்பு வரை ஞானம் அடைவதற்கு எல்லாவற்றையும் விட்டு விட்டு போக வேண்டும், ஆனால் எம்முடைய காலத்திலோ அந்த சட்டத்தை நாம் மாற்றி வைத்து விட்டோம். நீ எல்லாவற்றையும் இகபர சம்பன்னனாக, நீ பணக்காரனாக கல்யாணம் பண்ணிக்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த ஞானம் அடையலாம் அப்படின்னு நாம் ஏற்படுத்தி வச்சுருக்கோம், சட்டத்தை மாற்றி வச்சிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், ஞானம் அடையிறதை விட்டுட்டு தெய்வம் தான் குடும்பத்தோட வாழ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையில் கிளம்பிட்டோம். அந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எதுக்கு தெய்வம்? அது நம்ம ஏற்கனவே இருந்த மதத்திலேயோ கடவுளே இல்லைங்கிற ஒரு வழியிலையோ அல்லது ஏதோ ஒரு வழியில தான் வாழ்ந்துருக்கலாமே. குடும்பத்தோடு இருந்து புள்ள குட்டி எல்லாம் பெற்று நல்லா பணக்காரனாக நல்ல சம்பத்தாக வாழ்கிறதுக்கு தெய்வம் வேணாமே. அதுதான் உலகத்தில் எத்தனையோ வழி இருக்கே. இப்போ தெய்வம்னு நம்மளை ஒருத்தவங்களை ஏற்படுத்திக்கிட்டோம்னா இந்த குடும்ப வாழ்க்கையை பற்றி அவங்க சொல்லவே இல்லைங்கிறது தான் நமக்கு தெரியும். குடும்ப வாழ்க்கையில் எத்தனையோ உறவு முறைகள் இருக்குது.
இப்போ அண்ணன் தம்பி இருக்குது, இதை பற்றி வேதத்தில் தெய்வம் எங்கேயாச்சும் எழுதியிருக்காங்களா? இல்லை ஏதாச்சும் உதாரணம் கொடுக்குற இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்களா? இல்லை. இல்லை மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, இதை பற்றி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒன்று வரவே இல்லை. இந்த பேரன் பேத்தி இந்த உறவு முறைகளை பற்றி எங்கேயாச்சும் குறிப்பிடுறாங்களா? எங்கேயுமே குறிப்பிடவே இல்லை. அப்புறம் இன்னொன்று நட்பு, அந்த நட்பை பற்றி எங்கேயாச்சும் தெய்வம் எழுதியிருக்காங்களா? எங்கேயுமே குறிப்பிடலை. இல்லை. ரெண்டே ரெண்டு உறவை பற்றி மட்டும்தான் வேதத்தில் உதாரணம் கொடுக்குற இடங்களில் தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதில் ஒரு உறவு தாயும் பிள்ளையும் போலவும் அப்படிங்கிற உறவு, அடுத்த உறவு கணவனும் மனைவியும் போலவும் அப்படிங்கிற இந்த ரெண்டு உறவை பற்றி மட்டும்தான் தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதையும் மேம்படுத்தி உயர்வுபடுத்தி எல்லாம் குறிப்பிடலை. தாயை பற்றி குறிப்பிடுறப்ப மட்டும்தான் மேம்படுத்தி சொல்லுவாங்க. எப்படின்னா, ஒரு தாய்க்கு உன்னுடைய மண்டை ஓட்டுக்கு மேலே தோல் இருக்கு பாருங்க, அந்த தோலை பிச்சு செருப்பு தச்சு போட்டால் கூட குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்லுவாங்க? அந்த தாயை மிகைப்படுத்துறதுக்கு இருந்தாலும் அதற்கு அடுத்து சொல்லுவாங்க, உலகத்தில் உன்னை 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கே நீ இப்படி ஒரு நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறாய் என்றால் இறைவனுக்கு நீ எவ்வளவு நன்றி கடன் பட்டவனாக இருக்கணும்னு தெய்வம் குறிப்பிடுவாங்க. இறைவனை பற்றியும் ஒரு குருபிரானுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இதை பற்றி குறிப்பிடும் பொழுது உதாரணத்துக்காக அதை சொல்கிறாங்க. ஒரு தாய்க்கு நீ எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது. கணவன் மனைவி உறவை பற்றியும் அதே மாதிரி குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த ரெண்டு உறவை தவிர வேறு எந்த உறவை பற்றியும் வேதத்தில் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு அப்படியே பின்னி பிணைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்குன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம துறவு போகிறதா அப்படின்னா அப்படி கிடையாது. இதை ஒரு பொறுப்பாக எடுத்து நம்ம செய்யணுமே தவிர இது வாழ்க்கை அல்ல. தெய்வம் அப்படின்னு வேதத்தில் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க? நீ எதன் மீது அன்பு வைத்தாலும் அதன் பயன் உனக்கு துக்கமேங்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கோ. நம்ம வாழ்க்கையில் யாரோ ஒரே ஒருத்தர், நம்ம தெய்வத்தை தவிர வேறு ஏதோ ஒரு உறவு, அது நம்மளுடைய மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், பேரம்பேத்தியாக இருக்கலாம், எந்த ஒரு உறவாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுங்க. அந்த ஒருத்தர் மேலே நான் வந்து அவர்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கலை, எதுவுமே எனக்கு அவர் கிடையாது, நான் என்னுடைய முழுமையான அன்பை அவர் மேலே செலுத்துறேன்னு செலுத்தி பாருங்கள். அங்கேருந்து உங்களுக்கு அதே மாதிரி கிடைக்குதான்னு பாருங்களேன், கிடைக்காது. அங்கேருந்து வர்றது துக்கமாக தான் வரும். ஏன்னா அது வேறு உலகம், ஒவ்வொரு மனிதனும் வேறு வேறு உலகம். நம்ம போய் நம்முடைய அன்பை முழுவதுமாக அங்கே காட்டி அங்கேருந்து நமக்கு எக்காலத்துலேயும் ரிட்டர்ன்ஸ் கிடையாது. எத்தனை பேர் அவர்களுடைய பெத்த தாயையோ தகப்பனையோ அவங்கள அக்கறையாக பார்த்துக்கிற பிள்ளைகள் எவ்வளோ பேர்? பெத்தாங்க, என்ன 1000 ரூபா வேணுமா வச்சுக்கோங்க, ஒரு 5000 வேணுமா வச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஏதோ அவங்கள பார்த்துக்கிறவங்க எத்தனை பேர்? அப்போ பெற்றவங்க எப்படி பெற்று வளர்க்குறாங்க? தங்களுடைய வாழ்க்கையை அடமானம் வச்சு அந்த பிள்ளைய வளர்க்குறாங்க. என்னுடைய வாழ்க்கையே இதுதான் என்று அந்த குழந்தை கருவில் உருவாகிறதோ அன்று முதல் ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய வாழ்க்கையாக அதை நினச்சி வளர்க்குறாங்க. கடைசியில் வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் போயிடுது அப்படின்னு வேதத்தில் தெய்வம் சொல்கிறாங்க. பயன் துக்கமாக போய் நிற்கிது. ஏன்னா நம்ம முழு அன்பை அது மேலே வச்சு வளர்த்தோம், துக்கமாக போய் நிற்கிதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் தெய்வம் வந்து ஒரு கதை சொன்னதாக தெய்வம் அவர்களின் திருக்குமாரத்தி மேவழி ஆதிமகமா அவர்கள் வந்து சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா என்ன பண்ணாராம், வேட்டைக்கு போயிட்டு இருந்தாராம். போகும்போது ஒரு காடு வழியாக போனாராம். போகும்போது வேட்டையாடும்போது அங்கேருந்து ஒரு முனிவருடைய தவம் கலைஞ்சிருச்சான். கலைஞ்சவுடனே அந்த முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். வந்து முழிச்சு பார்த்தா எதிர்த்தாப்புல ராஜா நின்னாராம். பார்த்துட்டு, நீ அடுத்த பிறவியில் பன்றியாக பிறக்க கடவுதுன்ட்டு சாபம் கொடுத்துட்டாராம். முனிவரே, இந்த மாதிரி நீங்கள் சாபம் கொடுத்துட்டீங்கன்னா நான் ஒரு பெரிய பேரரசர், நான் எவ்வளோ பெரிய அரண்மனையில் நான் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், எப்பேற்பட்ட ராஜா வாழ்க்கை, என்னைய போய் பன்னியாக பிறப்பேன்னு சொல்லிட்டீங்களே, எப்படியாச்சும் இந்த சாபத்தை ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க அப்படின்னாராம். ஐயா, சாபம் கொடுத்துட்டா திரும்ப பெற முடியாது, அதுக்கு பரிகாரம் வேணா ஒன்று இருக்குன்னாராம் முனிவர். அரசர் உடனே அதுதான் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னாராம். நீங்கள் என்ன பண்ணுங்க, பன்னியாக பிறந்துட்டு அகால மரணம் அடைஞ்சிங்கன்னா திருப்பி நீங்கள் அரசனாக பிறந்துக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்களை கொன்றணும், அப்போ தான் நீங்கள் அகால மரணம் அடைஞ்சாதான் நீங்கள் திருப்பி அடுத்து பிறக்கும் பொழுது அரசராக பிறப்பீங்க. இது ஒன்று தான் வாய்ப்பே தவிர வேறு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு முனிவர் போயிட்டாராம். ராஜா சோகமாக அரண்மனைக்கு போனாராம். அரண்மனையில் இளவரசர் இருந்தாராம். இளவரசர்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னாராம். சொல்லிட்டு இளவரசருக்கும் என்ன பண்ணுறதுனே புரியலையாம். அப்போ அந்த ராஜா சொன்னாராம், மகனே, நான் எப்படியும் பண்ணியாக தான் பிறந்துருவேன், பிறந்துட்டவுடனே நீ என்னை கொன்று, நான் அகால மரணம் அடைஞ்சிட்டேன்னா நான் திரும்ப அரசராக பிறந்து இந்த ராஜ்யத்தில் திரும்ப இதே மாதிரி ஒரு பெரிய அரச வாழ்க்கை வாழ்வேன், அதனால என்னை கொன்று அப்படின்னு சொன்னாராம். அப்பா, நிறையா பண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாத, நான் எப்படி கொல்றது அப்படின்னு கேட்டாராம். மகனே, உனக்கு என்னைய தெரியாது நான் எந்த பண்ணின்னு, ஆனால் எனக்கு தான் உன்னைய தெரியும்ல, நான் அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து தனியாக வந்து உங்கள்கிட்ட ஒரு சிக்னல் கொடுக்குறேன், நீ என்னைய கொன்று, அதன் பிறகு நான் தான் அரசனாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரிப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டாங்களாம். அடுத்த ஓரிரு நாட்களில் மன்னர் இறந்துடுறாரு. மன்னர் இறந்த அடுத்த ஓரிரு நாளில் அந்த அரண்மனையோட சாக்கடையில் வாழ்கிற பன்னி வந்து ஒரு 10-15 குட்டி போட்டுச்சான். உடனே இளவரசருக்கு சந்தோஷமாயிருச்சான். அப்பாடா, நம்ம சாக்கடையில் கிடக்கிற பன்னி குட்டி போட்டுருச்சு, இப்போ வந்து நம்ம அப்பாவை நம்ம கொண்டுட்டு திருப்பி வந்து அப்பாவை நம்ம பிறக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சான். நைஸாக அந்த சாக்கடைக்கிட்ட போய் நின்னானான். அந்த தாய் பன்றி இருந்துச்சான். அது பக்கத்தில் 10-15 குட்டி கச கச கசன்னு பால் குடிச்சிட்டு அந்த சகதிக்குள்ளே சாக்கடைக்குள்ளே கிடந்துச்சான். அதில் ஒரு பன்னிக்குட்டி மட்டும் ஸ்கின்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு ஒடியாந்துச்சான் இளவரசரை நோக்கி. உடனே இளவரசருக்கு சந்தோஷமாயிருச்சான். ஆஹா, நம்ம அப்பா நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி வந்துட்டாரு, கொன்ற வேண்டியதான் இவருன்னு சொல்லிட்டு கத்தியை வச்சுட்டு ரெடியாக நின்னாரான். அந்த பன்னிக்குட்டி பக்கத்தில் வந்தோடனே அப்பா அப்படின்னு உடனே, மகனே அப்படின்னு உடனே, அப்பா கொன்றவா உங்களை அப்படின்னு கேட்டானா இவன். அதுக்கு அந்த பன்னிக்குட்டி சொன்னிச்சான், இப்போ கொன்றாத, இப்போ நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கேன், அந்த தாய் பன்னி ரொம்ப வேதனைப்படும், அதனால இப்போ கொல்லாத, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்னைய வந்து கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் அந்த பன்னி கூட்டத்துக்கூடயே கிடந்து புரள ஆரம்பிச்சிருச்சான். இவர் என்னடா அது இப்படி அப்பா சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம் இளவரசர். திருப்பி கொஞ்ச நாள் ஆச்சான். திருப்பி போனாராம். போனவுடனே அதே மாதிரி அந்த பன்னி ஒடியாந்துச்சான் குட்டி. உடனே ஒடியாந்து, அப்பா இப்போ கொன்றவா அப்படின்னு கேட்டாராம் இளவரசர். மகனே பாரு, என்னுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம்னு சொல்லிட்டு எல்லாரும் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்ட்டு, என்னை கொண்டினா எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, அதனால இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிக்கிறேன், அவங்கவுங்களுக்கு தனித்தனி குடும்பம் ஆயிடுச்சுன்னா என்னைய கண்டுக்க மாட்டாங்க, அப்போ கொன்று இப்போ நான் கூடவே வாழ்கிறேன்னு சொல்லிட்டு போய் அந்த சாக்கடைக்குள்ளே சாக்கடையாக புரள ஆரம்பிச்சிட்டாராம். இளவரசருக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா அது இப்படி சாக்கடைக்குள்ளே போய் புரண்டுக்கிட்டு இருக்கிறாரு, இங்கே எவ்வளோ பெரிய அரசாங்கம், எவ்வளோ பெரிய ராஜ வாழ்க்கை காத்துட்ருக்கு, இப்படி போய் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சரி அப்பாவோட இஷ்டம்னு போயிட்டாராம். திருப்பி கொஞ்ச நாள் கழித்து வந்தாராம். வந்தவுடனே திருப்பி அதே மாதிரி ஒடியாந்தாராம் மன்னர். ஒடியாந்தோடனே, அப்பா நல்ல பெரிய பண்ணியா வளர்ந்துட்டீங்க நீங்கள், நல்ல பண்ணியாக இருக்கீங்க, இப்போ கொன்னுறேன் வந்துருங்க நீங்கள் அரச வைக்கினாராம். சொன்னாராம், மகனே இப்போ கொன்றாத, இப்போ தான் எனக்கு ஒரு இணை சேர்ந்துருக்குது, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ போகிறோம், இப்போ என்னைய கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டாராம். என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இளவரசர் சொன்னாராம், அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, நீங்கள் இப்போ அகால மரணம் அடையாட்டி இந்த ராஜ்யம் கிடையாது உங்களுக்கு, அதன் பிறகு எக்கோடி காலத்துக்கு நீங்கள் பண்ணியாக தான் பிறக்கணும், இப்போ நீங்கள் செத்தீங்கன்னா தான் நீங்கள் திருப்பி அரசராக வர முடியும், தயவு செஞ்சு செத்துருங்க நான் உங்களை கொன்றேன் அப்படின்னா. மகனே முடியவே முடியாது, இப்போ தான் எனக்கு ஒரு உறவு உண்டாயிருக்கு, நான் அது கூட வாழ்ந்துட்டு தான் வருவேன், என்னை நம்பி அது இருக்குது, நான் இறந்துட்டேன்னா என்னுடைய இணை பண்ணி ஜோடி பண்ணி வந்து ரொம்ப வருத்தப்படும், அதனால என்னை கொன்றாத, நான் வாழ்ந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரான். இளவரசருக்கு ரொம்ப துக்கமாக போச்சு, என்னடா அது இப்படி இருக்கிறாரே அவர், இப்படி ஒரு வாழ்க்கையே நல்லா மனமுகந்து சந்தோஷமாக வாழ்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
போயிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழித்து வந்தார். அப்பா என்னப்பா இப்போயாவது கொண்டுறேன்னா. மகனே அங்கே பாரு, எனக்கு 2-3 புள்ள பிறந்துருச்சு, இந்த புள்ளைக்குட்டியெல்லாம் விட்டுட்டு நான் வர முடியுமா? நான் பண்ணியாவே வாழ்ந்துருந்தா எனக்கு இந்த வாழ்க்கையே நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது, கொஞ்சம் நாறுது சாக்கடை, ஆனாலும் பரவாயில்ல எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுரு, நான் சாகவே இல்லை, என்ன என் புள்ளைக்குட்டியெல்லாம் வளர்க்கணும், என் பொண்டாட்டி இப்போ தான் 10 பன்னி குட்டி போட்டிருக்கு, அதனால நான் இந்த வாழ்க்கையே வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரான். இந்த கதையை தெய்வம் வந்து சொல்லிட்டு அதன் பிறகு சொன்னாங்களா, இது போல தான்டா நான் உன்னைய வந்து வா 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 வான்னு இந்த மெய்ஞான பாதையில் இழுக்கிறேன், ஆனால் நீ என்ன பண்ணுற, அந்த நாற்றம் பிடிச்ச வாழ்க்கையே நீ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நீ அதை வாழ்றிய அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு அறிவுக்கு பொருத்தமான சிறப்பான கதை மூலமாக நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாம் அப்படி தான் பண்ணுறோம். நமக்கு நிச்சயமாக தெரியுது இது துன்பம்னு சொல்லிட்டு, தெரியுது நல்லா இது நாற்றம்னு சொல்லிட்டு, ஆனால் எவ்வளோ உகந்து வாழ்கிறோம். சிம்பிளாக தெய்வம் சொல்கிறாங்க, சாவரு முன் சாப்பழக்கம் பழகுவதும் எளிதே. எப்படி நம்ம பன்றியாக இப்படி ஒரு சாக்கடைக்குள்ளே இருக்கோம், அங்கேருந்து செத்தோம்னா ஒரு ராஜ வாழ்க்கை இருக்குது. நம்ம உயிரோடு இருக்கும் பொழுதே சாகணும்னு சொல்கிறாங்க. மாயும் முன்னே மாய்ந்து கலை பாய்ந்தவர்கள் கண்ட பின் பகர்வது உண்மை உண்மை உண்மையேங்கிறாங்க. மாயும் முன்னே மாயினா சாகிறதுக்கு முன்னாடி சாகணும் அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இந்த வாழ்க்கையிலேருந்து செத்து இன்னொரு வாழ்க்கைக்கு நம்ம போகணும். செத்துன்னா செத்து போகிறது கிடையாது, நம்முடைய நினைவு இருக்கும் பொழுதே செத்து பழகணும் அப்படின்னு தெய்வ வேதத்தில் சொல்கிறாங்க. செத்து நீ தினம் பழக தெளிந்திடும் உழவுதானேங்கிறாங்க. செத்து பழகிறதுனா என்னன்னு வேதம் சொல்லி கொடுக்குதோ அந்த முறையில் நீ பழகுனா நீ ஒரு பெரிய அரண்மனைக்கு, ஒரு பெரிய ராஜ்யத்துக்கு எக்கோடி காலத்துக்கும் நீ அரசனாக வாழலாம். அதற்கு நாம் அழைக்கிறோங்கிறாங்க. அந்த இளவரசராக வந்து அழைக்கிறது யாரு? தெய்வம் தான் அழைக்கிறாங்க. ஆனால் நம்ம போகிறோமா? போல. திருமெய்ஞான குரல்ல வாக்கியம் இருக்குல்ல, அருங்கோடை பாலைவனம் கானகத்தில் அகப்பட்டு அடிமை பறந்தோடி பரிதவிக்கும் போது, பரிதவிக்கிறோம். எங்க? அருங்கோடை பாலைவனம் கானகத்தில் அகப்பட்டு அடிமையாக மாறி பறந்தோடி பரிதவிக்கும் போது, நம்மெல்லாம் அப்படி பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த பாலைவனத்தில் மாட்டி. அந்த பாலைவனம் என்று எதை நாம் குறிப்பிட்டோம்னு சொல்கிறாங்க தெய்வம்? உன்னுடைய குடும்ப வாழ்க்கையைன்னு குறிப்பிடுறாங்க. எக்கோடி காலமும் உன்னை இந்த மெய்யில் ஏற்ற விடாமல் தடுக்கும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா உன்னுடைய குடும்பம்னு சொல்கிறாங்க. அதாவது அருள் மழை வானத்தை பொத்து கொண்டு கொட்டினாலும் ஒரு புல் கூட அங்கே முளைக்காதுங்கிறாங்க. எந்த பாலைவனத்தில்? நம்ம குடும்பங்கிற ஒரு வலையில் பின்னப்பட்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அருள்மழை பித்து கொண்டு கொட்டினாலும் அங்கே ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காதுன்னு தெய்வம் வேதத்தில் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு பாடலில் ஒரு 6 பேர் ஞானமடைய தகுதியற்றவர்கள் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுவாங்க. மணந்த குருவினுக்கு சரி பிறரை சொல்வோர், மாறாத துயரம் மனக்கவலை நீங்கார், புனந்த நிற்காய் சருகருந்தி பால்கொள்வோரும், பூசனை செய் ஆச்சார கிரிகையோரும், இனந்தழுவி பாசத்தோடு உழல்கின்றோரும், இன்ப சுகம் தணியாத மோகத்தோரும், மனம் தெளிந்து கண்டுகொள்ள மாட்டார் என்று மாமுனியன் தணிகை வள்ளல் சொன்ன வாக்கியம்பாங்க தெய்வம். அதில் அந்த 6 பேரில் 5வது இடத்துல யார் வர்றா? இனம் தழுவி பாசத்தோடு உழல்கின்றோர் ஞானமடைய தகுதியற்றவர்கள்ங்கிறாங்க தெய்வம். எனக்கானது அப்படின்னு நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு அதில் உழல்றோம் பாருங்க, இனந்தழுவி பாசத்தோடு உழல்கின்றோர் எக்காலத்தும் ஞானமடைய மாட்டாங்கன்னு வேதம் சொல்லுது. எப்படி ஒரு டார்கெட் இருக்குன்னா நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு இலக்கு ஒன்று தான் இருக்கணும். போகிற வழியில் 1000 வரும் போகும், அதை பற்றி நமக்கு கவலை இருக்கக்கூடாது. நம்முடைய இலக்கு ஒன்றே ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி போகணும். அப்போ நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும்? தெய்வத்தை அடைவது தான் இலக்கு. அவங்க தெய்வம் எந்த ரூபத்தில் இருக்காங்க, நமக்குள்ளே எப்படி இருக்காங்க, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, அவங்கள போய் சந்திக்கக்கூடியதற்கான வாகனம் எது, அதில் நம்ம எப்படி போகணும், இப்படி எல்லாமே வேதத்தில் தெய்வம் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. நம்முடைய பயணம் அந்த வாகனத்தில் ஏறி அவங்க சொன்ன வழிமுறைப்படி அவங்கள நோக்கி போகிறதா தான் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்முடைய நேரம் காலத்தை எல்லாத்தையுமே குடும்ப வாழ்க்கையை மட்டும் சாக்காக சொல்லிக்கிட்டு இப்படியே எனக்கு இந்த பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பு இருக்குது, இதை மட்டும் முடிச்சிட்டா போதும், படிக்க வச்சுட்டா மட்டும் போதும், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும், பேரம்பேத்தி எடுத்துட்டா போதும், இப்படியே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா தெய்வ வேதத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, நீங்கள் இங்கே சேர்த்த பாரு இது எல்லாத்தையும் இதை கொண்டு போய் கொடுத்து யமன்ட்ட இருந்து தப்பிச்சுக்க, நான் இவங்க மேலெல்லாம் அன்பு வச்சுருந்தேன், நான் இதெல்லாம் செஞ்சேன், என்னைய வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஜவாப் சொல்லி அவர்கிட்ட தப்பிச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ போய் மாட்டிக்கிட்டு நிற்போம் நம்ம. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.